வாங்க பப்புனு. தாயும் தெய்வம் என்னும் நெய்யருக்கு வணக்கமே.
Hello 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 hello.
அது அப்படியே
வணக்கமே எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
வணக்கமே.
அறப்பொருள் இன்பம் என்ற பயக்கலை அறுபத்தி நாலு.
ஆரம்பொருள் இன்பம் என்னும் அயற்கலை அறுபத்தி நான்கு.
அறப்பொருள் இன்பம் என்ற பயக்கலை அறுபத்தி நாலு கற்று தந்த ஆசானுக்கு வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே. கோபத்திலே ஆளாக பெண்ணாக மல்லிகை பணம்
ஓடியா அப்படி இந்தா இந்தா இந்தா.
கோவை ஆளாக பெண்ணாக மல்லிகை பணத்தை வணக்கம்.
வணக்கம்.
ஆவாடா
யாரோட பாவாட? பாவாடை
பாவாடை கட்டிக்கிட்டு மச்சான் கடவுளுக்கு பாவ தங்கங்களுக்கு வணக்கம் வணக்கம்.
அங்கே பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடல் இருக்கு. பாவப்பின் இருந்த வணக்கம் வணக்கம்.
பெற்றவங்க முத்தவங்க கற்றவங்க சொல்லி கல்யாணம் செய்தவருக்கு வணக்கம்.
ஆற பெற்றவங்க மத்தவங்க உத்தமங்க சொல்லி ஏற்றி கல்யாணம் செய்தவருக்கு வணக்கம்.
காலையில வெயில் குத்து மூட்டை குத்தி மந்த குத்தி கைலாசம் போறவருக்கு வணக்கம். போயிட்டா
கோவிந்தா கோவிந்தா. போடியா போடியா.
புருஷனை இல்லாம புள்ள குட்டி பெற்று எடுத்த புண்ணியவாதிகளுக்கு வணக்கம்.
ஓடி புருஷனை அறியாமலே புள்ள குட்டி பெற்றெடுக்க புண்ணியவதி இருந்தா வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையிலே ஒப்பாட்டி வச்சிருக்கோம் புண்ணியவான்களுக்கு வணக்கமே.
ஆற பொண்டாட்டி இருக்கையிலே அப்பாட்டி வச்சிருக்கு பப்புனுக்காரருக்கு வணக்கம். பரியா
அப்படி பொண்டாட்டி அப்படி பொண்டாட்டி இருக்கையிலே ஒப்பாட்டி வச்சிருக்க தைரியசாலிகளுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையிலே சைடு வச்சிருக்கு தைரியசாலிகளுக்கு வணக்கம்.
அப்படி பொண்டாட்டி இருக்கையிலே ஒப்பாட்டி வச்சிருக்கோம் திறமசாலிகளுக்கு வணக்கம்.
ஓடி பொண்டாட்டி இருக்கையிலே வப்பாட்டி வச்சிருக்கு திறமசாலிகளுக்கு வணக்கம்.
அப்படி பொண்டாட்டி இருக்கையிலே ஒப்பாட்டி வச்சிருக்கோம் பொண்டாட்டி இருக்கையிலே ஒப்பாட்டி வச்சிருக்கோம் புண்ணியவான்களுக்கு வணக்கமே.
ஏய் என்னையா ஓயாம சொல்ற?
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே. அந்த குடி உள்ள அனைவருக்கும் வணக்கமே. எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே.
அப்படின்னு ஏன் எல்லாரும் இருட்டுல உட்கார்ந்துருக்கீங்க?
இருட்டுல ஏய் அட மூதி முத கண்ணாடி கழட்டு முத.
வெள்ள உட்காந்துருக்கீங்களா?
அதே ஏ கண்ணாடிய போட்டுக்கிட்டு இருட்டுல உட்காந்துருக்கமா?
இருட்டுல உட்கார்ந்து அதான் என்னடா லைட்டு போடலையே அப்படின்னு பார்த்தேன். தத்து முந்த தாய்மார்களுக்கும் தரத்தில் உந்த தந்தைமார்களுக்கும் எதிர்கஞ்சாத இளைஞர்களுக்கும் எட்டு திக்கம் புகழ் இருக்கும் கிராமத்தார்களுக்கும் சிறு சிறுப்பாக நாடகமாக வந்திருக்கும் சுத்தூட்டார் நாடக ரசிகர்களுக்கும் மற்றும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாத காவல்துறை சார்பாளர் அவர்களுக்கும் மற்றும் கல்வி திறமைகளை ஊட்டி வளர்த்துக் கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் கல்விகளை கற்றுக் கொண்டிருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் ஒலி ஒளி அமைத்துக் கொண்ட உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரியும் ஆபரேட்டர்களுக்கும் நாடகத்தில் சொற்குற்றம் பொற்குற்றம் எவ்வித குற்றங்கள் இருந்த போதிலும் தாங்கள் குழந்தைகளை எவ்வாறு சொன்னபடி ஏற்கலைன்னா தூக்கி போட்டு மிதிப்பீர்களோ
உங்க பிள்ளைகளை எப்படி தூக்கி போட்டு மிதிப்பு அதே மாதிரி என்ன வந்து சொல்ற?
அதே மாதிரி தாளத்துக்காரரை தூக்கி போட்டு மிதிங்க.
ஏப்பா ஏப்பா நீ பேச நாடகத்துக்கு வந்ததுக்கு அந்த அடிக்க சொல்ற?
அதுக்குதான் நான் வந்திருக்கேன். இந்த ஊர்லயே மிதி வந்து கிடக்கணும்னு சொல்லி
ஏங்கள் தானே நீதான் அன்னைக்கு ஓட்ட ஓட சொல்லிக்க மாதிரி.
இன்னைக்கு நான் தான் அதே மாதிரி. அப்ப நாடகம் ஆரம்பிச்சாச்சு. கூட்டம் பாத்தீங்களா எவ்வளவு பெரிய கொள்ள கூட்டம் உண்டு,
ஏய் இப்படி சொல்லலாமா? ஏப்பா அப்படி சொல்லக்கூடாது தம்பி. அதாவது நம்மளோட மனதை கொள்ளை கவரக்கூடிய கூட்டம்.
கொள்ளைய கொள்ள கொள்ள கூட்டம். அதனால எல்லாரும் பள்ளிக்கூடம் போயிருப்பீங்களா இல்லையா?
பள்ளிக்கூடம் போகாம வந்திருப்பாங்க.
பள்ளிக்கூடம் போயிருப்பீங்கல்ல?
போகாம
ஆனா பள்ளிக்கூடத்துக்குமே போனதில்லை.
தெரியல.
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்னா நமக்கு என்னன்னே தெரியாது.
அந்த பள்ளிக்கூடம்
மழை தண்ணி காலத்துல கூட பள்ளிக்கூடத்துக்கே ஒண்ணுமே கிடையாது.
போயிருக்க மாட்டேன்.
ஆஹா பாருங்க, நான் பள்ளிக்கூடம் போகலன்னு சொன்ன உடனே எங்க வீட்டுல என்ன ஆகுதுன்னா, இருக்க விவசாயத்துல கொஞ்சம் தண்ணியை பாய்ச்சிட்டு பேசாம விவசாயத்தை பாடுறான்ட்டாங்க.
உங்களை சரி
ஆமா, அதாவது ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னா, இன்னொரு விஷயம் என்னன்னா, கவிச்சு பேச மாட்டேன், அசிங்கம் பேசவும் மாட்டேன்.
சரி பாவம்
நாலு அசிங்கம் பேசின அந்த ஊர்ல என்ன எனக்கு நான் சிலையா வைக்க போறாங்க?
அந்த வழியில தம்பி ரொம்ப நல்ல பையன்.
அண்ணா, மதுரை சங்கத்திலே
அப்பாவா அதாவது ஒரு ஒரு தப்பான வார்த்தை பேசாத பப்புனா நம்ம sokkampatti ganesh. ஆமா, ஆனா ஏதா இருந்தாலும் போ.
அசிங்கம் பேசாத ஒரே பப்புனா.
ஆமா, ஏதாவது செஞ்சுட்டு வந்துருவாப்ல இல்லையா?
ஆமா, அசிங்கம் பேசாத பப்புனு அப்படின்னா அது நான் ஒரே ஆள்தான்.
ஆமா, செய்யறதோட சரி.
அதனால என்ன சொல்லுறேன் அப்படின்னு சொல்லி நல்லா கவனமா கேட்கணும்.
சரி சரி, கவனிச்சு பாப்பாங்க.
என்ன சொல்றீங்க? அப்பப்பா கவனிச்சு சுதானா பேச அப்படி சொல்லிட்டு, ஏன்னா அசிங்கம் பேச மாட்டேன்ல, பேச வச்சிடாதீங்க.
கோளாற பேசு. பேச மாட்டேலப்பா, செய்யறதோட செய்யறதோட சரிதானே.
ஆமா, அப்படி சொல்லிட்டு பாருங்க, இருக்க விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி தம்பி.
விவசாயத்தை பார்த்தது பாருங்க, நானும் வயசுக்கு வந்துடுறேன்.
ஆறு என்ன வயசுக்கு வந்துட்டியா?
நானு
டேய் எப்படி வயசுக்கு வந்துட்டோம் சொல்ற? ஏன் என்ன எப்படி என்ன அர்த்தம்? ஒண்ணு புரியல எனக்கு ஒண்ணு.
வயசுக்கு வர்றதுன்னா பொம்பளை பிள்ளைதான் வயசுக்கு வரணுமா?
ஆமா.
அதெல்லாம் கிடையாது.
ஆ
வயசுக்கு வர்றதுக்கெல்லாம் பொம்பளை பிள்ளைதான் ஆம்பளை பிள்ளை கிடையாது.
சரி.
நீங்க எல்லாம் அன்னைக்கெல்லாம் பள்ளிக்கூடம் போனீங்களே, ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் இருந்துச்சா?
ஆ
இல்ல.
ஊருக்கு ஊர்ல இல்ல.
எப்படி பார்த்தாலும் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நடந்து போகணும்.
சரி, நான் இருந்த ஊர்ல காரியா வீட்டுல இருந்துச்சு.
போகணுமா இல்லையா? நீ இருந்தது காரியாபட்டியில, ஓ ஊர்ல இருந்திருக்காது அன்னைக்கு.
இல்ல அப்ப அப்ப இல்ல.
அப்ப அப்ப பாத்தீங்கன்னா ஊரை விட்டு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நடந்து போனோம் அன்னைக்கு நம்ம பள்ளிக்கூடம் போனோம் அப்படின்னா.
சரி,
அப்படி நடந்து போறப்ப பக்கத்து வீட்டுல இருந்து சொல்லுவாங்க, தம்பி ராமமூர்த்தி பாப்பா வருதுடா பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க? அப்ப ஆமா சொல்லுவாங்கப்பா.
நீ ரெண்டு கிலோமீட்டர் கூட்டிட்டு போய் வயசு பிள்ளைய, நீயும் வயசு பையன், அவ கூட்டிட்டு போயிட்டு அதே ரெண்டு கிலோமீட்டர் சாயந்தரம் பள்ளிக்கூடம் விட்டு பத்திரமா கூட்டு வந்து வீட்டுல விட்டுருவேன்.
வயசு பிள்ளையா? ஆமா வீட்டுல விட்டுட்டு வீட்டுக்கு வந்துருவேன்.
அன்னைக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சா?
நடக்கல தம்பி.
அன்னைக்கு நீ வயசுக்கு வரல. இன்னைக்கு இந்த இவன் கிட்ட பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை சேர்த்து அனுப்பிவிடு.
சரி, என்ன
நெசமா அஞ்சாப்பு படிக்கிறான் பாரு பையன், அவன்கிட்ட நீ பள்ளிக்கூடத்தை நீ இந்த ஊர்லயே சித்தல கொண்டுதான் பள்ளிக்கூடம் படிக்கிறானே இவன் கூட அனுப்பிவிடு.
ஒரு மாதிரி குறுகுறுன்னு பார்த்தேன்.
அவனை நம்பி ஒண்ணுக்கு இருக்க போக முடியாது அந்த பொட்ட பிள்ளை.
ஐயப்பா,
அப்ப அவன் எப்ப வயசுக்கு வந்திருக்கான்னு வர, நீ அப்ப வயசுக்கே வராம இருந்திருக்க.
நீ வந்து பாத்தியா என்னைய?
ஐயா வயசுக்கு வந்திருந்தா தான் அன்னைக்கு இந்த சோழி பார்த்திருப்பில்ல, இன்னைக்கு இவன் பாக்குறான்ல.
ஒழுக்கம் ஒண்ணு இருக்கா இல்லையா?
ஆஹ் அதுதான் பார்த்தா பாத்துட்டு போறான்ற. அது மாதிரி கல்யாணம் முடிக்கிற பருவம் வந்துச்சுன்னு சொல்ல வந்தேன்.
சரி, அப்படி சொல்ல வர்றீங்க.
ஆஹ் கல்யாணம் முடிக்கிற பருவம் வந்தோம்னு பாருங்க, எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வச்சாங்க எனக்கு.
சரி, யாருக்கு? உங்களுக்கா? சரி,
ஆனா ஊரு உலகத்துல கிடைக்காத உங்களுக்கு எல்லாம் என்ன பொண்டாட்டி?
என்ன அப்படி சொல்ற?
என் பொண்டாட்டி மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி யாருமே கிடையாது.
உனக்கு சுக்கிர தசை அடிச்சிருக்கியா பாத்தியா?
சரியான அதிர்ஷ்டசாலிங்க என் பொண்டாட்டி மாதிரி.
அது கொடுத்து வச்சாலியா?
அத்தாடி மனுஷன் நினைச்சு கூட பார்க்க முடியாது.
என்னையா கட்டுன மனைவி வந்து இவ்வளவு சபையில சொல்றேன்னா ரொம்ப பெரிய விஷயமா இருக்க.
பெரிய விஷயம் இல்லையா?
அப்ப என்னமோ நடந்திருக்கு.
அவ்வளவு அவ்வளவு பெரிய யோகக்காரி. கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு வலது காலை எடுத்து வீட்டுல வச்சா பாரு, காலை அவள்தான் கிணத்துல நல்லா ஊறிக்கின்ற தண்ணி சுத்தமா வத்தி போச்சு,
சரி, என்ன தம்பி ஆச்சு? அட சண்டாளத்தனமே.
சுத்தமா வத்தி போச்சு.
சரி தம்பி, என்ன பண்ண?
அடுத்த காலை எடுத்து வச்சா இருந்த தக்காளி செடி மிளகாய் செடி எல்லாம் செத்து மாண்டுருச்சு.
சண்டாளத்தை அப்புறம் ஆத்தே
எவ்வளவு பெரிய யோகக்காரின்னு பாரு. காலி நானும் ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் சொல்லி நானும் பொண்டாட்டி கவுட்டவே புடிச்சிட்டு கிடந்துட்டேன்.
பொண்டாட்டி.
கவுட்டுக்குள்ளேயே கிடந்துட்டேன்.
ஓஹோ, நீ பொம்பளை முன்ன புண்ண பார்த்ததுல முண்ட மூணு
கல்யாணம் முடிச்சு பாமானா நம்ம பாப்பா காட்டுக்குள்ளேயே தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிட்டே கிடந்துட்டேன்.
சரி,
இவரு ஒரு மாசம் பார்த்தா ரெண்டு மாசம் பார்த்தா மூணாவது மாசம் என்னால சோத்த தின்றேன் சோத்த தின்னு தின்றேன்.
அப்புறம் உன்னை கேட்காம முண்டை எங்கிட்டு வேலை வட்டி போ, வீட்டுக்குள்ளேயே உக்காந்துருந்தா உன்னை கேட்காம என்ன பண்ண அந்த பிள்ளை?
கேட்டா ஆஹ் வேலை வெட்டி போகாம மூணு மாசமா கவு மூணு மாசமா கவுட்டுக்குள்ளேயே கிடக்க எழுபட்ட வேலை வேலைக்கு போடா அப்படின்டா.
என்னக்கா கே வேலைக்கு போகணும்ல.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வயசு பையில ஒரு வயசு பையனையும் காணாமனா எங்க போய் பார்க்கலாம்?
என்னப்பா எங்க போய் பார்க்கலாம்?
இதே நம்ம இதே இது நம்ம திருச்சுழி இருக்கு பாத்தீங்களா?
ஆமா,
திருச்சுழி பஸ் ஸ்டாண்ட்லயோ நைட்டு ஒன்பது மணிக்கு மேல நம்ம ஊர் காவல்துறை அதிகாரிகள் ஒரு வயசு பையனையும் ஒரு வயசு பொண்ணையும் பார்த்தாங்கன்னு வச்சுக்குவே, என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
சரி,
தம்பிங்க வாங்க, எந்த ஊரு, அந்த பிள்ளைய கூப்பிட்டு நீ எந்த ஊர் சொல்லி அவங்க அப்பா அம்மாவுக்கு போன் போட்டு ரெண்டு பேர்த்தையும் அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க.
ஆமா,
இதுதான் நம்ம திருச்சுழி ஸ்டேஷன்ல நடக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதே இது கோயம்புத்தூர் திருப்பூர் போனேன்னு வச்சுக்கோ, ஒரு பையலையும் ஒரு பொண்ணு போனாங்கன்னு வச்சுக்கோ, என்னைக்கு தெரியுமா பெத்த தாய் தான் அந்த பிள்ளையும் பையலையும் பார்க்க முடியும்? அப்படியே பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார்ந்து இருந்தாலும் ரெண்டு பேர்த்தையும் கூட்டு போய் பெரிய காம்பவுண்ட் வச்சிருக்கான் மில்லுல.
ஆ
உடனே அந்த காம்பவுண்டுக்குள்ள உள்ள ரூம் வச்சிருக்கான். அவங்களுக்கு கட்டில் மெத்த, காய்கறி, சிலிண்டரு, அடுப்பு, டிவி, லொட்டு லொசுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து அங்க குடியிருக்க வச்சிருக்கான் உள்ளேயே.
சரியா?
நம்ம பிள்ளை என்னைக்கு தெரியுமா நம்ம பார்க்க முடியும்?
ஆ
அந்த பிள்ளை இன்னொரு குழந்தைய பெத்தா அப்படித்தான் நமக்கே நம்ம அந்த பிள்ளைய
என்னப்பா அப்படி சொல்ற?
அதுதான் திருப்பூருக்கும் உள்ள கோயம்புத்தூருக்குள்ள வித்தியாசம், நம்ம ஊருக்கு அந்த ஊருக்கு உள்ள வித்தியாசம்.
ஓஹோ, நீ சொல்ற நீ சொல்றத பார்த்தா நிறைய பழக்கப்பட்ட மாதிரி தெரியுதே.
ஆமா, அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் என்ன சொல்ல சொல்ல வரேன், அப்ப எதனால சொல்ல வரேன்னா, என் பொண்டாட்டி கேட்டால வேலை வெட்டி போகாம இப்படி கவுத்துக்குள்ளேயே கிடக்க அப்படின்ட்டு நம்ம இந்த ஊர்ல எல்லாம் வேலை செஞ்சு பிழைக்க முடியாது.
உன்னைய கூட ரெண்டு வருஷம் ஆளை காணாம அங்க இருந்தியா? சரி,
நம்ம தான் பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தா பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தா டோல்கேட்லயாவது வேலை பார்த்து பிழைச்சிக்கலாம்.
எப்படி டோல்கேட்ல என்ன வேலை பார்க்க போற?
ஏய், அந்த வேலை கிடையாது.
ஏய் நடிப்பு அப்படியே
டோல்கேட்ல ஒரு கம்ப்யூட்டர்ல உட்கார்ந்து டோல்கேட்ல வேலை பார்த்து பிழைச்சிக்கலாம்னு சொன்னேன்.
கம்ப்யூட்டர்ல உட்காந்தா?
ஆமா, அப்ப நம்ம தான் பள்ளிக்கூடம் போலையே, அதனால என்ன பண்ண கோயம்புத்தூர் வேலைக்கு போயிருவோம்.
சரி, கோயம்புத்தூருக்கு போறிய?
ஆமா, பொண்ணை கூட்டு போறோம் கூட கோயம்புத்தூர் தானே போறேன்.
ஆமாப்பா, நம்மளுக்கு படிப்பு போறேன்.
நம்ம ஒத்தாள் போக முடியாதா?
ஆமா,
அப்ப அங்க போய் வீட்டு வேலை செஞ்சாலும் பிழைச்சி என் பொண்டாட்டிக்கு பணத்தை அனுப்பணும்.
கண்டிப்பா கண்டிப்பா உண்மை.
அந்த நினப்புல போயிடுறேன்.
உங்களுக்கு பொறுப்பு வந்துருச்சு. அது கல்யாணம் முடிஞ்சு பொறுப்பு வந்துருமியா?
வரும்ல,
பொண்டாட்டி செருப்பு அறியுதா இல்லையா?
தொட்டுக்கிட்டு அடிக்கிறா சொத்து சொத்து. அப்ப என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேன். கிளம்பி போய் அங்கதான் போய் மதுரையில இருந்து ஏறி போனோம்னா அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆகும்.
அரும்பா தம்பி, அவ்வளவு கிலோமீட்டர் வித்தியாசங்கள் அதிகம்.
சரியான வித்தியாசம் இருக்குல்ல, வெயில் வேற சரியான வேக்காடு.
ஆமா, சரி.
இங்க இருந்து நானும் பஸ்ல வெயில்ல வேக்காடுல போனதுக்கு அதுக்கு அங்க போய் இறங்குறேன். முதலாளி அப்பதான் வெளிநாடு கிளம்பிக்கிட்டு இருக்காரு.
ஹரியா போனோடனே முதல்ல கிளம்பிட்டாரு.
முதலாளி கிளம்பிட்டாரு.
சரி, நல்ல வேலை.
ஐயா இந்த மாதிரி வேலை கேட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ
அப்பதான் சொன்னாரு, தம்பி வீட்டுல ஓனர் அம்மா இருக்காங்க, அங்க போய் கேட்டு சேர்ந்து கேட்டாங்க ஆஹ் அப்படின்றாங்க.
சரி சரி, வீட்டு ஓனரம்மா நான் போன்ல சொல்லிடுறேன் அவங்ககிட்ட. சரி,
சரின்னு சொல்லி நானும் போய் ஓனர் அம்மாட்ட கேட்கிறேன், இந்த மாதிரி அம்மா வேலை கேட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி.
எப்படி வந்தேன்?
வேலையெல்லாம் செய்யலாம் தம்பி, ஒன்னும் கண்டிஷன் ஒன்னும் பிரச்சனை இல்ல, வந்திருக்கீங்க, அதனால உனக்கு வேலை தாரேன், ஆனா கண்டிஷன் போடுவோம்ட்டாங்க.
ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேன். ஆ ஆ அதுக்காண்டி ஒரு வேலை கேட்கற கண்டிப்பா சொல்லாம இருப்பாங்களா?
ஆஹ் கண்டிஷன் போடுவோம்ட்டாங்க.
ஆ சரி,
என்ன கண்டிஷன் கேட்டேன். நாலு தவறு பண்ணேன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிறோம்ட்டாங்க.
நாலு தவறு பண்ண
நாலு தவறு பண்ணா உன்னை வேலையை விட்டு தூக்கிறோம்ட்டாங்க.
அந்த தவறை சொல்லியிருப்பாங்களே.
ஆஹா, எந்த தவறா தான் வேலையை விட்டு தூக்கிறோம்ட்டாங்க, நாலு தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம தவறு பண்ணாம வேலையை பார்க்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முத முத என்ன பண்றாங்க, தம்பி வேலைக்கு வந்துட்டீங்கல்ல, போய் ரூம்ல இருக்க துணிமணி எல்லாம் எடுத்து துவைச்சு போடுங்கன்ட்டாங்க.
வேலை. ஓஹோ, ம், உண்மைதான். என்ன வந்துட்டீங்களே அவங்களோட துணிமணிகளை நீ நல்லா நீ நல்லா துவப்பேலப்ப, எனக்கு தெரியும்ல.
ஆமா சரி, நானும் சரி சொல்லி வேகமா ஆ தெரியும்ல, ஆமா அது என்ன டவுசர் ஊற ஒரே கண்ணார் கண்ணாரா இருந்துச்சு, அப்படிதான் இருக்க அப்படி சொல்லிச்சு நேரம் சொல்லிட்டு முதலாளி அம்மா போய் கதவை திறக்கிறேன்.
அன்னைக்கு டவுசர் துவச்சு கொடுத்தேல. அப்படியே. சரி, A C.
A C room, A C room அத்தாடி அம்மா என்னைக்கு ஏசி ரூமை பார்த்தா பூரா வேலி காட்டுக்குள்ளே இருந்தோம், பார்த்தது இல்ல.
ஆஹா, நீ முன்ன பின்ன பார்த்ததில்ல. நீ போனது வெயில்ல போயிருக்க வெக்கையில.
யானை வேக்காட்டுல போனதுக்கு அதுக்கு ஏசி ரூமை பார்த்தது லேசா அசந்தாப்புல முதலாளி அம்மா கட்டில தூங்கிட்டேன்.
சரி, அட மூதேவி,
போன அன்னைக்கே முதலாளி அம்மா கட்டில தூங்கலாமா?
தூங்கலாமா?
தூங்கக்கூடாது. போட்ட கண்டிஷன்ல ஒரு கண்டிஷன் முடிஞ்சு போச்சு.
போன உடனே கட்டில படுக்கிற அளவுக்கு பெரிய ஆளாயிட்ட.
ஆ முடிஞ்சு போச்சு.
சரி,
சரி சொல்லி இருக்க துணிமணி எல்லாம் துவைச்சு போடணும்ல.
வேலை கொடு உனக்கு கொடுத்த வேலையே அதானே முத முத.
அதானே பெரிய டவராவில தண்ணிய வச்சு சேலைய உள்ள அள்ளி முக்குறேன்.
சரி, பலே.
முதலாளி அம்மா சேலை.
முதலே மச்சாலேப்பா.
ஆமா, ஜாக்கெட்டை எள்ளி உள்ள முக்குறேன்.
அவர் சரியா காது கேட்காது, சத்தமா சொல்லுப்பா.
எல்லா துணிமணி அள்ளி முக்குறேன் பாருங்க. அந்த பாவாடை இருப்பாங்க, பாவாடை அது நம்ம பொண்டாட்டி பாவாடை போலயே அதே பாவாடை அங்கேயும் இருக்கு.
ஆமா, ஆடா நம்ம கொண்டாடி பாவோட மாதிரியா?
நான் கிடமாட்டில விட்டுருக்கேன்.
அந்த எடுவட்டவள.
ஏன் பொண்டாட்டியா?
ஆ சரி சரி
ஆ, எது இதுல விட்டு கொடுத்தாலும் ரெண்டு விஷயத்துல விட்டு கொடுக்க மாட்டேன்.
தம்பி, அப்படி சொல்லாதீங்க.
ஆமா,
ஆமா, நம்மளோட ஊர் யார் ஊரு?
நம்ம ஊரு, நம்ம சீனு, நம்ம வெட்டி, நம்ம மிருதங்கம், நம்ம ஆள் வந்து நம்ம மக்களு.
நம்ம இந்த சீன் யார் சீனு? இந்த பெட்டி யார் பெட்டி? இந்த மிருதங்க யார் மிருதங்க? ஆள் யாருது? ஆமா, இந்த மக்கள் யார் மக்கள்? அப்ப நம்ம கொண்டாட்டி ஏடா இளையவச்சா போல
ஏதா மசூ நல்ல பத்தியா பொண்டாட்டி மட்டும் வர முடியாது
இல்ல இல்ல லைட் புணச்சூழல் இருக்கா இல்லையா?
அப்படின்னு இருக்கு. அப்படி சொல்லிட்டு பாருங்க.
சரி, ஆத்தே
ஆமா, பாவாடையை பார்த்த உடனே கண்ணு கெட்டாத ஒருத்தர் பொண்டாட்டி விட்டு வந்திருக்கோம்.
அந்த பாவாடையை பார்த்தாலும் லேசா எச்ச புத்தி வந்துருது உனக்கு.
வந்துருதுல, நம்ம தான் மூணு மாசம் உள்ள கிடந்திருக்கோம்ல.
அத சொல்லு.
அப்ப நான் பார்த்தேன், அத்தனை கண்ணு கெட்டாத ஒருத்தர் பொண்டாட்டி விட்டு வந்திருக்குமே, இதே பாவாடை அவ்வளவு ஒண்ணு வச்சிருக்காங்க அதே கலர்ல.
சரி, அதே கலர்ல. அது என்ன கலரு?
அத புழு துணி.
ஏய், ஒழுக்கமா பேசுற இடுச்ச போல. ஊதா கலர் துணின்னு சொல்லுப்பா.
அதே புழு துணிங்க.
ஏய், சபை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா, அதே ஊதா கலர் துணி.
ஆமா, அப்படி சொல்லுங்க.
அந்த பாவாடையை பார்த்ததும் நான் பாவாடையை பார்த்துக்கிட்டு ஓனரமா பார்த்துட்டாங்க.
சரி, ஆஹா,
டேய், உன்னை துணிமணியை தானே துவைக்க சொன்னேன், பாவாடையை தூக்கி பார்க்கலாமா?
பாவாடை குரு பாவாடை குருகுருன்னு பாத்துருக்க.
பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்பதான் நான் சொல்லிட்டேன், அம்மா தெரியாம பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆத்தா. சரி,
அந்த போட்ட கண்டிஷன்ல ரெண்டு கண்டிஷன் முடிஞ்சு போச்சு.
முடிச்சு போன கட்டில படுத்துட்ட, பாவாடையை பார்த்துட்ட.
அப்ப என்னடா செஞ்சு இருக்க துணிமணி எல்லாம் தூக்கி வெயில காயப்பட்டுருக்க துவைச்சு, ஆமா துவைச்சு காயப்பட்ட துணிமணி எல்லாம் எடுத்து மடிச்சு வைக்கணும்ல.
சரி சரி, நீங்க மடிச்சு வைக்கணும்லப்பா.
இந்த சேலையே எடுத்தாச்சு, அந்த பாவாடையை எடுத்தாச்சு, அந்த ஜாக்கெட்டை எடுத்தாச்சு.
சரி, எடுத்தாச்சு.
இந்த பொம்பளை ஒரு இட்லி துணி மட்டும் கிழிஞ்சு போச்சியா.
இட்லி துணியா?
ஆஹ், அதே அந்த பொம்பளை ஒரு ஆள் முண்டா பையன்.
அது என்ன தம்பி அது?
புறா பாடி, நீ நிறைய பாடி இப்ப கலட்டிட்டு உடனே.
இந்த பெரிய மனுஷன் சாமி அடி வந்தாலாம் பேசுறாப்புல.
ஆமா, இந்த பாடி மசில் மட்டும் கிழிஞ்சு போச்சியா.
சரி, வராதா?
அந்த அம்மாவுக்கு வந்த கோபத்தை பாக்கணுங்க. சரியான கோபம்ங்க.
ஆத்து என்ன?
என்ன கோபம்ன்றேன், நான் கூட சைஸுக்கு தான் அந்த அம்மா கோவப்படுது போல, இந்த சைஸ் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி,
அந்த அம்மா அதுக்கெல்லாம் கோவப்படல.
அப்புறம்
நான் கலர் கிடைக்காம அந்த கலர் கிடைக்கப்பட்ட பாடி எனக்கு தாண்டா தெரியுங்க, சண்டால பாவி அதை போய் கிழிச்சுட்டாரன்னு சொல்லி ரொம்ப ஆத்திரப்பட்டுச்சு.
சரி,
காலில் கும்பிட்டு கும்பிட்டு விழுந்தேன். போட்ட கண்டிஷன்ல மூணு கண்டிஷன் முடிஞ்சு போச்சு.
நீனே பொண்டாட்டி கால விழுந்து விழுந்து கும்பிட்டு சர்வீஸ் ஆகி போச்சே, அதனால விழுந்திருப்ப.
சர்வீஸ் ஆகி போச்சுல. என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு இங்க இருந்து அந்த அம்மா சத்தம் போட்டதோட ஷாப்பிங் போயிட்டாங்க.
சரி, ஷாப்பிங் பலே பலே.
ஷாப்பிங் போயிட்டு வந்ததோட ஷாப்பிங் போயிட்டு வந்ததோட தம்பி பாலை காய வச்சு கொண்டு வாப்பா அப்படின்ட்டாங்க.
சரி, பாலை காய வச்சு.
பாலை காய வச்சு நானும் நல்லா சுண்ட காய வச்சு நான் சுண்ட பாலை காய வச்சு கொண்டுட்டு வாரேன்.
சரி, நீங்க சரி
அந்த அம்மா தூங்கிட்டாங்க.
தூக்கிட்டாங்களா?
அசந்து.
ஏப்பா ஷாப்பிங் போயிருப்பாங்க, போன அசதி இருக்காதா?
ஆமா தூங்கிட்டாங்க.
அதுக்காண்டி தூங்குறது வச்சு.
தூங்கினவங்களை எழுப்பலாமா?
ஏ அது அதுக்காண்டி பால் கட்டுனா தூங்குறது உசுப்பிதான் கொடுக்கணும்.
ஒழுப்புனா உசுப்புனா தான் தவறா போயிருமே.
ஓ ஓ ஒரு கண்டிஷனா நம்ம வேலை நம்ம வேலை போதும்.
இருக்கிறது ஒரு கண்டிஷன் தான் இருக்குன்னா எழுப்புனாலும் தவறா போயிடும். அந்த பாலை பாலை வச்சிருந்தாலும் வேஸ்டா போயிடும், வேஸ்டா.
சரி, வேஸ்டா போயிடும்.
அப்பதான் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
என்ன தம்பி?
என்ன யோசனை? நம்ம அந்த வீட்டு வேலைக்கார பையன் தானே, நம்ம அந்த வீட்டு வேலைக்கார பையன் தானே, நம்ம பாலை ஆஹ் வேலைக்கார நாய் தான், வேலைக்கார பையன் தானே, நம்ம அந்த பாலை குடிச்சிட்டோம்னா பெருந்தன்மையோட வேலைக்கார பையன் தானே குடிச்சான் அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையோட விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி பாலை குடிச்சிட்டு டம்ளரை வைக்க அதோட அந்த மாதிரி எந்திரிச்சிட்டாங்க.
ஆமா, அம்மா கொடுத்த பால் தானே. சரி. அட சண்டாளத்தனமே,
எழுப்ப எந்திரிச்சதோட பேச்சுவார்த்தையெல்லாம் இல்ல.
என்னடா உனக்கு சனியை கூற விட்டு இருந்திருக்காங்கடா உனக்கு.
அடாடா ஏன் போட்ட கண்டிஷன் நாலு முடிஞ்சு போச்சு.
போச்சு,
இங்க இருந்து செகலை கட்டி ஒரு அப்பா அப்புனாங்க.
செல்லையில இருத்திருச்சு.
ஆத்தாடி எல்லாம் வேப்ப மரத்தோட முன்னூறு மீட்டருக்கு அங்கிட்டு போய் ஒரு கேட்டு இருக்கு.
சரி, நீங்க
அந்த கேட்டுல போய் விழுகிறேன். நானு வெளிநாடு போன மனுஷன் வந்து இறங்கிட்டேன்.
போனோன்னு திரும்பிட்டாப்ல.
முதலாளி முதலாளி வந்து இறங்கி, என்னடா தம்பி இப்பதான் நாலு நாளைக்கு முதல்ல வேலைக்கு சேர்ந்தா இங்க வந்து விழுகிறேன்னு சொல்லி கேட்டான்.
சரி.
அப்பதான் சொன்னேன், ஐயா ஊர் உலகத்துல செய்யாத தவறு கிடையாது, சின்ன சின்ன தவறா பண்ண இதுக்கு போய் என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு. அப்படி என்னவே பண்ணுன அப்படின்னு கேட்டாங்க. நமக்கு தாங்க வேலை மாசிரே இல்லை, ஷாட்டா சொல்லிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா ஊர் உலகத்துல செய்யாத சின்ன பையன் சின்ன தவறுதான் பண்ணேன் அப்படின்னு. என்ன பண்ணேன்னு கேட்டாரு. அப்பதான் சொன்னேன், ஐயா கட்டில படுத்து பாவடையை தூக்கி பாடியை கிழிச்சு பாலை குடிச்சு விட்டேன், இது ஒரு குத்தமாயா?
அட சண்டாளா, இன்னொரு சொல்லு.
என்ன பெருசா ஊர்வலத்துல செய்யாத செஞ்சு விட்டேன், கட்டில படுத்து பாவடையை தூக்கி பாடியை கிழிச்சு பாலை குடிச்சு விட்டேன், இது குத்தமா?
எங்க? சரி, ஒண்ணு உன்னை ஒரு செருப்புட்ட இருத்தலையா என்ன?
எதுக்கு? அதான் நீ அந்த அம்மாவாவது ஒரு அப்பு தப்புச்சு.
சரி,
அவன் கேட்டான் பாரு, உட்காந்து சாகுற மாதிரி.
என்ன?
என்ன கேட்டான் தெரியுமா? ஏண்டா நான் நாலு நாளா வெளிநாடு போவோம், வீட்டுல இந்த சோழியா பாத்துட்டு இருந்தேன்னு கேட்டான்.
ஐயா,
அதை ஏன் இந்த விஷயத்தை இந்த இடத்துல சித்தில குண்டுல சொல்றேன் அப்படின்னா, என்ன பெத்த தாய் குழந்தைலாம் நிறைய இருக்குங்க. இருக்கிற குழந்தைகளை தயவு செய்து சொல்றேன், நல்லா படிக்க போடுங்க. நான் படிக்காதனாலதான் இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு, இப்படி எல்லாம் கஷ்டப்படணும் சூழ்நிலை வந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் தயவு செய்து சொல்றேன். அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப எப்படி பார்த்தாலும் நீ புரட்டாசியில பூரா பொங்கலா வரும் இந்த லைன்ல. அப்புறம் சின்னத்தா வீட்டுல காது ஊத்து வச்சிருக்காங்க, பொங்கலுக்கு போயிட்டாங்க, பொங்கலுக்கு போறோம் அதுக்கு போறோம்னு சொல்லி பிள்ளைகளை மட்டும் தயவு செய்து சொல்றேன், பள்ளிக்கூடத்துல லீவ் போட்டு கூட்டு போயிடாதீங்க. ஒரு நாள் லீவ் போட்டேன்னா அந்த வாரம் பூரா லீவ் போட்டுருவான், அதோட படிக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச விவசாயத்துகளை தயவு செய்து கைவிடாதீங்க. நம்ம இடத்த நம்ம வீட்டு பக்கத்திலேயே நம்ம இடத்த வாங்கிக்கிட்டு அடுத்த செகண்ட் நம்ம கோழி குஞ்சு உள்ள போக கூடாதுன்ட்டுதான் நம்ம இடத்தை தான் வாங்கியிருந்தான். நம்ம இடத்த வாங்கினவன் நம்ம கோழி.